நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். தார் ரோடு முகப்பில் இரண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் செம்மண் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த இடத்திற்கு இரண்டு பக்கமுமே தார் சாலை இருக்குங்க. இது கிழக்கு பார்த்த இடம். நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இன்ஸ்டண்ட்டாக டிஸ்ட்ரிக்ட் வைஸில் ரிசீவ் ஆயிருங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த இடம் கரூர் மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. இந்த இடம் கரூர் மாவட்டம்ல மயிலம்பட்டிக்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக இரண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் இருக்குது. இது செம்மண் பூமி, எம்டி லேண்டுங்க. தார் ரோடு பேஸில் இரநூறு அடி இருக்குது. இந்த இடத்திற்கு இரண்டு பக்கமுமே தார் சாலை இருக்குங்க. இது கிழக்கு பார்த்த இடம். ஒரு ஏக்கர் இடத்தின் விலை இருபது லட்சம். Amount negotiable. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.